ஓம் மங்களாத்மனே நமஹ. பாஸ்வதே நமஹ. வேத விக்கிரகாய நமஹ. யாக்ஞவல்க்யாய நமஹ. முனிஸ்ரேஷ்டாய நமஹ. ஹரிஹர பிரபாய நமஹ. ஜிதேந்திரியாய நமஹ. யோகீஸ்வராய வித்மஹே முனிஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ யாக்ஞவல்க்யः பிரச்சோதயாத். ந குரோரதிகம் தத்வம் ந குரோரதிகம் தபः ந குரோரதிகம் ஞானம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. மந்திரமூலம் குரோர்வாக்யம் பூஜாமூலம் குரோः பதம் தியானமூலம் குரோர்மூர்த்தி முக்திமூலம் குரோः கிருபா. ஸ்ரீ சத்குரு மகராஜ் கி ஜெய்.
பிக்ஷாவந்தனம் சந்நியாசிகளுக்கு நாம் நேரடியாக சென்று வந்தனம் செய்து நமஸ்காரங்கள் செய்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கிரஸ்தனுக்கு பண்ணக்கூடிய விதி. சாதுர்மாஸ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி மாச பௌர்ணமியிலேருந்து இரண்டு மாதங்கள், அதாவது நாலு பட்சம் சன்னியாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் வியாச பூஜை மகா சங்கல்பம் செய்து அவ அந்த ஊருடைய எல்லையை தாண்டி எங்கேயும் போக மாட்டா. ஒரு நாலு பட்சம், நாலு மாசம் என்று சொல்லக்கூடியது இப்ப நாலு பட்சமா பண்ணிட்டு இருக்கா சன்னியாசிகள் தான். அந்த அவ வந்து விஜயரத யாத்திரைன்னு இது முடிஞ்ச உடனே தான் கிளம்புவார். அந்த ரெண்டு மாதங்கள்ல நாம் அவர்களை தேடி போய், சன்னியாசிகளை தேடி போய் அவர்களுக்கு பிக்ஷாவந்தனம், அவ அவர்களுடைய பூஜைகளுக்கோ அங்கு நம்ம போறக்கூடிய பக்தர்களுக்கு அவ எல்லா விதமான நமக்கு எல்லா சௌகரியங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறா. அதுக்கெல்லாம் நம்ம அவளுக்கு போய் காணிக்கையை செலுத்தி அவளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு குடும்ப க்ஷேமங்களை அடையணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால பிக்ஷாவந்தனம் நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமாக சேர்ந்து சமஷ்டி பிக்ஷாவந்தனம் அப்படின்னு நம்ம இப்ப வருஷா வருஷம் மூணு பெரிவாளுக்கு பண்ணிட்டு இருக்கோம். காஞ்சி மகா சுவாமிகளுக்கும், சிருங்கேரி பெரிவாளுக்கும், நெரூர் பெரியவா இந்த மூணு சன்னியாசிகளுக்கும் நம்மளுடைய சமஷ்டி பிக்ஷாவந்தனம் சுக்லயஜுர்வேத சமஷ்டி பிக்ஷாவந்தனமாக பண்ணிட்டு இருக்கோம். அது இந்த முறை ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி சிருங்கேரியில நேர போய் பண்றதுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதனால சிருங்கேரியில ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நம்ம நேர போய் பண்ண போறோம். அந்த வைபவமானது வந்து அந்த நாட்கள்ல நம்ம சமூகத்துல எல்லாருமா போய் கூட்டமாக எல்லாருமா சமழ்ச்சியாக போய் அவளுக்கு அந்த பிக்ஷாவந்தனத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. அதுக்காக இந்த பதிவை நம்ம போடுறோம். எல்லாருமே வந்திருந்து பெரியவாளுடைய தரிசனம், அவளுடைய அனுகிரகத்தினால எல்லா விதமான க்ஷேமங்களையும் நம்ம சமூகத்துல அடைஞ்சு குடும்ப குடும்பத்துல வரக்கூடிய சுப காரியங்கள்ல எல்லா தடைகள்லாம் இருக்குமே யாயின் அதெல்லாம் பெரியவாளுடைய அனுகிரகத்தினால எல்லாம் நமக்கு அனுகிரகமாக ஏற்படும். ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய பரம்பராகதமாக வரக்கூடிய சன்னியாசிகளுக்கு நம்ம போய் பண்ணுவோம். சன்னியாசிகளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஸ்ரீ குருப்யோ நம. யோகீஸ்வர யாக்ஞவல்க்ய சத்குரு மகாராஜ் கி.
ஜெய்.